அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்நாட்டே உலுக்கிய நெல்லை கவின் படுகொலை, ஆவண படுகொலை. ஒரு படித்த இளைஞனை அந்த குடும்பம் இழந்து விட்டது. சாதி வெறினால், காதல் செய்ததால், மாற்று சமூகத்தை பெண்ணை காதலித்ததால் இந்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான சம்பவம் நடந்தேறியது. எல்லோரும் வந்து மிகப்பெரிய ஒரு இளைஞனை இழந்து விட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா அவர்களெல்லாம் இன்னும் அதிலிருந்து மீட்டு வர முடியவில்லை. ஆனால் அந்த கொலை செய்தவன் அவங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று வந்து முகநூலில், யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் எல்லாத்துலேயுமே சாதி பெருமை பேசிக்கொண்டு அவன் செய்தது சரிதான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு செயல், தண்டனை. நான் என் வீட்டில் இப்போ என் பையன் வந்து ஒரு மாற்று சமூகத்தை வந்து கல்லூரியில் படிக்கும்போதில் காதல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான்னா நான் என் பிள்ளையை தான் முதல்ல நான் கண்டிக்கணும். தம்பி, இது நம்மளுக்கு செட் ஆகாது, இங்கே இருக்கிறவர்கள் எல்லாமே சாதிய புத்தியோடு செயல்படக்கூடியவர்கள், எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் அது இயல்பாக கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. தம்பி, இது இங்கே சாதி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி என் பிள்ளையை கண்டிக்கிறதுக்கு தான் எனக்கு உரிமை உண்டு. இதை விட்டுட்டு போய் அந்த பெண்மணியை போய் நான் எதுவும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அவங்கவுங்க பிள்ளைகளை வந்து அவங்கவுங்க வந்து முதல்ல கண்டிச்சிருக்கணும். இது கல் பள்ளிக்கூடத்தில் இருந்தே இந்த தொடர்ந்து இருக்குது, இந்த காதல் வந்து தொடர்ந்து இருக்குது. அப்போல்லாம் எங்கே போனார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அது நடந்துருச்சு. ரெண்டாமே அவன் அந்த கொலை செய்தவனுடைய வாழ்க்கையும் இன்னைக்கு கேள்விக்கு, அவர் ஒரு அத்லெட் பிளேயர், அவ்வளோ கப்புகள் அடுக்கி வச்சிருக்கான். அவனுடைய எதிர்காலம் அதை பற்றி யாருமே அந்த சாதி இந்துக்கள் சாதி இந்துக்கள் சிந்திக்கவில்லை. தற்பெருமை பேசிக்கொண்டு அவனுடைய வாழ்க்கையை அவன் ஒரு கொலை செய்து விட்டானே, அவனுடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறதே, அவனுடைய பெற்றோர்களும் அப்பா வந்து இப்போ காவல்துறையில் இருக்கிறாங்களே, அவங்களுடைய மனநிலை என்ன, இரண்டு குடும்பங்கள் இந்த இதனால் அழிந்து போயிருக்குதே, அதை பற்றி சிந்திக்கவில்லை சாதி இந்துக்கள். அவருடைய சாதி இந்துக்கள் அவனை பெருமையாக பேசி அவன் பெரிய வீரன் அப்படின்லாம் பேசி அவனை இன்னும் உசுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவனுடைய அவன் படு படுகிற கஷ்டம் நீங்கள் படுவீர்களா? அவனுடைய எதிர்காலம் போச்சே. இன்னைக்கு நிறையா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் இப்படி தான் வளர்க்குறீங்களா? கொலை செய்ய நீங்களே உங்கள் பிள்ளைகிட்ட தூண்டி விடுவீங்களா சாதிக்காக? சொல்லுங்கள்.
அதில் ரொம்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக ரெண்டு ஃபேமிலி பாதிக்கப்பட்டிருக்கு. பையனை இழந்திருக்காங்க, அங்கிட்டு பையனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு, அவங்க அப்பாவும் போயிருக்கிறாங்க. அவனுடைய வாழ்க்கை போச்சு, இவனுக்கு உயிரே போச்சு. அதை பற்றி இங்கே ஒரு யாரும் சிந்திக்கவில்லை. சுயநலம் பிடித்த சாதி வெறியர்கள் சாதியை தூக்கி வைத்து விமர்சனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பெருமை ஆண்ட சாதி, அந்த சாதி, இந்த சாதி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படலை. இப்படி போயிட்டானே, ஒரு நல்ல ஒரு அத்லெட் பிளேயராக இருந்துச்சுன்னா இன்னும் நான் அவனுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருந்தவன் கிட்டத்தட்ட ஒரு நூறு கப்புக்கு மேலே வச்சுருக்கேன், நூறு கப்புக்கு மேலே வச்சுருக்கேன். அதை பற்றிலாம் சிந்திக்கலை. இப்படி தான் நிறையா இளைஞர்களை வந்து சாதின்ற பேரில் வந்து அவனுடைய வாழ்க்கையை வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வீணடிச்சுக்கிட்டு வெட்டி கௌரவம் பிடிச்சி முகநூல்லையும் எல்லாத்துலேயும் பேசி வெட்டி கௌரவமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கண்டித்து ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா, பொதுநலவாதி ஒரு ஏதோ ஒரு பெரியாரிஸ்டோ ஏதோ ஒரு சமூகத்திலேருந்து போட்டாங்கன்னா அதுக்கு கீழே அவ்வளோ கேவலமான மெசேஜ்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. அவன் உண்மை தான் சொல்கிறாங்க, உண்மையத்தான் சொல்லியிருக்கிறாங்க. நீ உயர்ந்த சாதி உயர்ந்த சாதின்னு சொல்கிறிய, உன்னால் அங்கே இருக்கக்கூடிய இந்து அறநிலைக்கு சொந்தமான பெரிய கோயிலுக்குள்ள நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடிய நீ போய் அந்த சிலைக்கு பூஜை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறேன். இது நியாயம் தானே? நீ அங்கே ஒரு கீழ் சாதி தான், நீ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கியே, நான் தான் ஆண்ட சாதி, நான் தான் இந்த அரசர் பரம்பரை மன்னர் பரம்பரைன்னு சொல்கிறேல்ல, அங்கே அங்கெல்லாம் சொல்ல முடியாது. நீ அங்கேயே ஒரு தாழ்த்தப்பட்டவன் தான், சூத்திர இந்து தான். எந்த சாதியாக இருந்தாலும் சரி, நீயும் சூத்திர இந்து, நானும் சூத்திர இந்து, அதுக்கு கீழே தான் வச்சிருப்ப. நீ ஒரு கீழ் சாதி தான், கோயில் கருவறைக்குள் போக முடியாது. இதை சொன்னோம்னா சாதி வெறியர்களை பூரா மெசேஜ் பண்ணுறாங்க, கண்ட மணிக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளை காலேஜில் படிக்கிற பிள்ளைய பேசினாலும் அந்த பொண்களை வந்து விமர்சனம் பண்ணுறான். ஆனால் என்ன காரணம்னா, காலேஜ் பெண்கள் வந்து பெண்மணிகள் பதிவு பண்ணுறது அவங்கெல்லாம் தலித் சமூகமே கிடையாது. காலேஜ் படிக்கக்கூடிய பெண்மணிகள் இன்னைக்கு நிறையா சட்ட கல்லூரிகள் எல்லாமே இதுக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட மாவட்டத்திலையும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களா? தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களா? இல்லை, எல்லா சமூக பெண்மணிகளும் அதில் இருக்கிறாங்க. இந்த ஆவண கொலைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. சட்டக்கல்லூரி, சில கல்லூரிகள், நேற்றுலாம் ரெண்டு மூணு கல்லூரிகள் நடந்துச்சு. பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நல்லா வேலை வெட்டிக்கு போகிற அளவுக்கு நம்ம தான் முன்னாடி சொல்லி கொடுத்தவங்க. அவ்வளோதான் உங்களுக்கு கௌரவமாக இருந்தாலும் நம்ம பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளும் சரி எங்கள் பிள்ளைகளையும் சரி, அதை சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்க வேண்டும். அதற்காக ஒரு உயிரை எடுப்பது எவனுக்கும் அதிகாரம் இல்லை. திருந்துங்க. நன்றி, வணக்கம்.